நண்பர்களுக்கு வணக்கம். போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஒலிம்பிக் மைதானம் மிக அருகில் பஞ்சப்பூரிலிருந்து துவாக்குடி போற மெயின் ரோட்டில் சதுர அடி ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பிரீமியமான மிக அதிக வசதிகள் நிறைந்த வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்கு. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு உள்ள வீடு, இடம், தோட்டம் இருந்தா உடனே காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். பஞ்சப்பூரிலிருந்து தஞ்சாவூர் சாலையை இணைக்கிற புதிதாக போடப்பட்ட புறவழிச்சாலையில் மாத்தூர் ரிங் ரோட்டிலிருந்து துவாக்குடி போகிற ரோட்டில் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் சூரியூர் ரிங் ரோட்டுக்கு ஐநூறு மீட்டர் முன்பாக ரோட்டின் அருகே அமைந்துள்ள பிரீமியமான மனைப்பிரிவு நம்ம குபேரன் நகர். குபேரன் நகர் மனைப்பிரிவு பற்றி நம்ம கம்பெனியின் அசிஸ்டன்ட் டைரக்டர் சூர்யா சொல்றதை கேட்போம்.
ஹாய் வியூவர்ஸ், Kaaninilam யூடியூப் சேனல் வந்து நான் உங்கள் சூர்யா பேசுகிறேன். நம்ம திருச்சியில் ஒரு நியூவாக லொக்கேட் ஆயிருக்க குபேர் நகர் பேஸ் டூவை பற்றி தான் நான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி குபேர் நகர் பேஸ் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கரில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ அதே அதே ரிங் ரோட்ல கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் குபேர் நகர் பேஸ் டூ பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒம்பது ஏக்கரில் இரநூத்தி பத்து பிளாட் பண்ணி ப்ரீ புக்கிங்கும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ப்ரீலான்ச்சிங் புக்குன்ற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே கிஃப்ட் மற்றும் ஆஃபர்ஸுமே பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட நானூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரைக்கும் இங்கே ஸ்கொயர் ஃபீட் அவைலபிள் இருக்குது. நீங்களும் உங்கள் கனவுமனையை புக் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சியிலிருந்து குபேரன் நகருக்கு போக திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் முதல்ல டிவிஎஸ் டோல்கேட் போக வேண்டும். டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து திருச்சி சர்வதேச விமான நிலையம் வரும். விமான நிலையத்திலிருந்து மாத்தூர் நால் ரோடு. அந்த நால் ரோட்டில் வலது பக்கம் திரும்பினால் தஞ்சாவூர் நான்கு வழிச்சாலையை துவாக்குடியில் இணைக்கிற ரோடு. அதில் நான்கு கிலோமீட்டரில் நம்மளுடைய குபேரன் நகர் மனைப்பிரிவு வந்துவிடும். அந்த ரோட்டில் குபேரன் நகரில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் சூரியூர் நால் ரோடு வரும். இது துவாக்குடியில் தஞ்சாவூர் சாலையை இணைக்கிற ரோடு. இது சூரியூர் போகிற ரோடு. அடுத்து திருவரம்பூர் போகிற ரோடு. இந்த ரோடு வழியாக சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவரம்பூர் வழியாக சூரியூர் போகிற பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
இந்த ரோடு பஞ்சப்பூர் போகிற ரோடு. இதில் ஐநூறு மீட்டர் தூரத்தில் நம்மளுடைய குபேரன் நகர் ஃபேஸ் டூ அமைந்துள்ளது. நாம இப்ப பார்க்கிற நகர் குபேரன் நகர் ஃபேஸ் ஒன். ஆறு மாதத்திற்கு முன்பு போடப்பட்ட மனைப்பிரிவு. இதில் இருநூறு மனைகள் போடப்பட்டன. அவைகள் மூன்று மாதத்திற்குள் அனைத்து மனைகளும் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுவிட்டன. மேலும் இந்த மனைப்பிரிவில் பத்து வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு குடியிருக்கிறார்கள். இன்னும் ஐந்து வீடுகள் கட்டி முடிக்கப்படும் தருவாயில் உள்ளன. குபேரன் நகர் ஃபேஸ் ஒன்னிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பிரீமியமாக உருவாக்கப்பட்டதுதான் நம்மளுடைய குபேரன் நகர் ஃபேஸ் டூ. மனைப்பிரிவிற்கு பின்பு போலீஸ் குவார்டர்ஸ், அதாவது போலீஸ் குடியிருப்புகள் அரசால் கட்டப்பட்டு வருகின்றன. குபேரன் நகர் ஃபேஸ் டூவின் இன்னொரு பக்கத்தில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் கட்டப்போகிறார்கள். இந்த பகுதியில் அதிகப்படியான அரசு திட்டங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. குபேரன் நகர் ஃபேஸ் டூ பஞ்சப்பூரிலிருந்து துவாக்குடி புறவழிச்சாலையில் ரோட்டின் மேல் அமையப்பெற்ற மனைப்பிரிவு. குபேரன் நகர் ஃபேஸ் டூவில் என்ட்ரன்ஸில் ஆர்ச் அமைக்கப்பட உள்ளது. மனைப்பிரிவை சுற்றி காம்பவுண்ட் சுவர் உள்ளது. மனைப்பிரிவுக்குள் நாற்பது அடி முப்பத்தி மூன்று அடி தார் சாலைகள் உள்ளன. ஒவ்வொரு மனைக்கும் மின் கம்பங்கள், தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அறுபது அடியில் சுவையான குடிநீர் மனைப்பிரிவில் கிடைக்கிறது. பூங்கா மற்றும் குழந்தைகள் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட உள்ளது. மனைக்குள் பாதுகாப்பு கேமரா இருபத்தி நான்கு மணி நேரமும் செக்யூரிட்டி போன்றவைகள் செய்யப்படுகின்றன. குபேரன் நகர் ஃபேஸ் டூவில் நானூறு சதுர அடி முதல் இரண்டாயிரம் சதுர அடி வரை மனைகள் உள்ளன. மொத்தம் இருநூறு மனைகள் உள்ளது. குபேரன் நகர் ஃபேஸ் டூவில் ஒரு சதுர அடியின் விலை ஆயிரத்தி முன்னூறு ரூபாய். மனைப்பிரிவின் அருகில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம், இந்திய மேலாண்மையியல் நிறுவனம், என்ஐடி, இந்திய உணவுக் கழகம் போன்ற கல்லூரிகளும் பள்ளிகளும் நிறைய உள்ளன. இவ்வளவு வசதிகள் நிறைந்த மனையை புக் செய்ய வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
வீடியோவிற்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களும் பயன்பெற ஷேர் செய்யுங்க. நன்றி.